இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த நாளையும் மிக முக்கியமான ஒரு எபிசோட் உங்களோடு இணைந்து கொள்ள போகுது. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். என்னத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, சுவிஸ் வங்கிகள்ல இன்னும் கருப்பு பணம் பதுக்கப்பட்டிருக்கா அப்படி என்ற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கான முற்றுப்புள்ளியாக இந்த தகவலை வழங்க போகிறோம். சில உண்மைகளோடு சேர்த்து இதை சொல்ல போகிறோம். உலகம் மாறும்போது சுவிஸ் வங்கியும் மாறுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சுவிஸ் வங்கிகள் புதிய அழுத்தங்களை எதிர்கொண்டுச்சு. சர்வதேச தரங்களுக்கேற்ப மாறணும் என்ற நிர்பந்தமும் இருந்துச்சு. அதாவது ரகசிய பாதுகாப்பான புகலிடங்களாக அறியப்படுறதுல இருந்து வெளிப்படையான சுவிஸ் வங்கிகளாக மாறப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்ற தகவல் தான் எல்லோருக்கும் கிடைத்ததாகவே இருக்கும். அது சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். குறைந்தபட்சம் பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியில இருந்து பார்த்தோம்னா சுவிஸ் வங்கிகள் தனி உரிமையத்தோட பாதுகாப்போடு தொடர்புடையதாகவே அறியப்பட்டுச்சு. சுவிட்சர்லாந்தினுடைய நீண்டகால அரசியல் நடுநிலை, குறிப்பா போர்க்காலங்கள்ல உலகெங்கும் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மிக முக்கியமாக தங்களுடைய பணத்தை சேமிச்சு வைக்கிறதுக்காக சுவிட்சர்லாந்தை விரும்பினாங்க. சுவிஸில ஸ்திரத்தன்மையின் மீதான நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. காலப்போக்கில இறுதியில நாட்டினுடைய மிகவும் பிரபலமான நிதி அம்சங்கள்ல ஒன்றாகவே மாறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டுல சுவிஸ் அரசாங்கம் இதனால என்ன பண்ணிச்சுன்னா சுவிஸ் வங்கி சட்டத்தையே நிறைவேற்றிச்சுங்க. இதனால வங்கியாளர்கள் கணக்கு வைத்திருப்பவங்களோட அடையாளங்களை வெளியிடவே முடியாது. அப்படி வெளியிட்டாது சட்டவிரோதமான விஷயம் அப்படின்னு உறுதிப்படுத்தி இருந்தாங்க. இரண்டாம் உலக போரின் போது நாஜி ஜெர்மனி கிட்ட இருந்து யூத சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்குன்னு இந்த சட்டம் ஓரளவு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இருந்தாலும் பல ஆண்டுகளா இது சுவிஸ் வங்கிகளை ரகசிய கணக்குகளுக்கான புகலிடங்களாக மாற்றுச்சு. இது முறையான வாடிக்கையாளர்களை மாத்திரம் கிடையாது, உலகம் பூரா இருக்கிற குற்றவாளிகள், வரி ஏய்ப்பாளர்களத்தோட ஊழல் அதிகாரிகளையும் ஈர்த்ததுதான் ரொம்பவே முக்கியமான பாரதூரமான விஷயம் என்று எடுத்துக்கலாம். இப்படி ரகசியம் ஒரு காலத்துல சுவிஸ் வங்கிகளுக்கு போட்டித்தன்மையை கொடுத்திருந்தாலும் வளர்ந்து வரக்கூடிய சர்வதேச அழுத்தத்தையும் அபாயத்தையும் கூடவே கொண்டு வந்துச்சு. சமீபத்திய தசாப்தங்கள் எடுத்துக்கிட்டா கருப்பு பணத்தை அறிவிக்கப்படாத இல்லைன்னா சட்டவிரோதமாக பெறப்பட்ட நிதிகளை மறைக்கிறதுக்கு சுவிட்சர்லாந்து உதவிச்சு அப்படின்னு விமர்சன கருத்து உருவாச்சு. உலகெங்கிலும் இருக்கிற அரசாங்கங்கள், குறிப்பா அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்து அதனுடைய ரகசிய சட்டங்களை தளர்த்துமாறு வற்புறுத்துறாங்க. உதாரணமா அமெரிக்கா ரெண்டாயிரத்து பத்துகள்ல சுவிஸ் கணக்குகள்ல பணத்தை மறைச்சு வச்சிருக்கிற அமெரிக்க வரி மோசடி செய்யறவங்களை அடையாளம் காண்றதுக்கு தீவிரமான பிரசாரங்களையும் ஆரம்பிச்சது. இதன் விளைவா பல சுவிஸ் வங்கிகளுக்கு பல பில்லியன் டாலர் அபராதமும் விதியாச்சு. அத்தோட செயற்படுத்தும் விதத்துல குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கும் வழிவகுத்துச்சு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சுவிட்சர்லாந்து முன்பு செயற்பட்டது போல செயற்பட முடியாது. அதாவது உலகளாவிய வரி அதிகாரிகளோட சேர்ந்துட்டு சில ஒப்பந்தங்கள் மூலமா வங்கி ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. ஆட்டோமேட்டிக் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் என்ற ஒப்பந்தத்தின் மூலமா சுவிஸ் வங்கிகள் இப்போ வெளிநாட்டு வரி அதிகாரிகளோட கணக்கு விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கு. அடுத்ததா நோ your customer, அத்தோட ஆன்டி மணி லாண்டரிங் என்ற விதிகள் இருக்கு. இதன் மூலமாக வங்கிகள் ஒரு வாடிக்கையாளருடைய அடையாளத்தையும் அவங்களுடைய நிதியின் மூலத்தையும் முன்பை விட முழுமையா சரிபார்க்க வேண்டுமா. இதனால வெளிப்படைத்தன்மை மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த மாற்றம் சுவிஸ் வங்கிகள் உலக அரங்கில நம்பிக்கையை மீண்டும் பெற உதவி இருக்கு. ஆனா நிதி ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் எடுத்துக்கிட்டா இணக்கத்தை பேணுறதுக்கு அதிக செலவுகளுக்கும் வழிவகுக்குது. இதன் விளைவா சில சிறிய தனியார் வங்கிகள் சமீபத்தில் மூடப்பட்ட கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. வேறு வங்கிகளோடையும் இணைக்கப்பட்டதையும் கேட்டிருப்பீங்க. இறுக்கமான கட்டுப்பாடுகளத்தோடு அதிகரித்த காகித வேலைகளுக்கான தேவையை பூர்த்தி செய்ய முடியல என்றது ஒரு காரணமாகவே அமைஞ்சது. சர்வதேச நிதி அமைப்பினுடைய மையத்தில் பல முக்கிய வங்கிகள் செயற்பட்டு வாரதால சுவிட்சர்லாந்து ஒரு உலகளாவிய நிதி அதிகார மையமாகவே இருக்குது. அவற்றில மிக முக்கியமானவை எதுன்னு தெரியுமா? யூபிஎஸ், அடுத்தது ஜூலியஸ் பேர், அடுத்தது பிக்டர் அண்ட் லொம்பார்ட் ஓடியர், இதெல்லாம் சொல்லலாம். இந்த வங்கிகள் வந்து நாட்டில் இருக்கக்கூடிய பல வங்கிகளோட சேர்ந்து சுற்றுச்சூழல், சமூக ஆளுகை, அத்தோட நிதி தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு, அத்தோட வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒழுங்குமுறை அதிகாரிகளோட அதிக வெளிப்படைத்தன்மையோட இருக்குதுங்க. அதாவது இந்த வெளிப்படைத்தன்மையின் மூலமாக சுவிட்சர்லாந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல கருப்பு பண புகலிடமாக காணப்படலன்னு சொல்றோம். கண்டுபிடிக்க முடியாத எண்ணிடப்பட்ட கணக்குகளினுடைய ரகசியமான முறையில பதுக்கி வைத்த இல்லைன்னா சேமிச்சு வச்ச சட்டவிரோத பணம் அத்தோட அதனுடைய சகாப்தம் முடிந்து விட்டதாகவே பலர் சொல்றாங்க. இருந்தாலும் நாடு இன்னும் பணக்கார வாடிக்கையாளர்களை ஈர்த்துக்கிட்டே இருக்கு. ஏன்னு தெரியுமா? அதனுடைய அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை, வலுவான சட்ட அமைப்பு, உலகளாவிய செல்வ மேலாண்மையினுடைய நிபுணத்துவம், அத்தோட சிறந்த நிதி சேவைகள், இதுதான் எல்லோரையும் ஈர்க்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள். பணத்தை மறைச்சு வைக்கிறதுக்கு மாத்திரம் கிடையாது, அதை புத்திசாலித்தனமா நிர்வகிக்கிறதுக்கு, குறிப்பா நிச்சயமற்ற உலகளாவிய சந்தைகள்ல தங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில காப்பாற்றிக் கொள்ள எல்லாருமே விரும்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சுவிஸ் வங்கிகள் முன்பு இருந்தது போல கிடையாது. அது ஒரு நல்ல விஷயம். உலகத்தரம் வாய்ந்த நிதி சேவைகளை தொடர்ந்து வழங்கிட்டு இருந்தாலும் அவற்றினுடைய அடையாளம் ரகசியத்திலிருந்து நுட்பமத்தோட பாதுகாப்புக்கு மாறி வருது. உலகளாவிய நிதியில சுவிட்சர்லாந்தினுடைய பங்கு வலுவாயிருக்கு. ஆனா அதனுடைய வங்கிகள் இப்போ மிகவும் திறந்த பொறுப்புணர்வத்தோட நிலையான வெற்றியில கவனம் செலுத்துறதா சொல்லப்படுது. உலகம் தொடர்ந்து மாறிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால மிகவும் பாரம்பரியமான அமைப்புகள் கூட நம்பிக்கையை இழக்காம உருவாக முடியும் என்றத சுவிஸ் வங்கி நிரூபிச்சு காட்டி இருக்குதுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.